அப்படி சரி சார், சரி சார். இல்லை சார், இங்கே கமிஷனர் ஆஃபீஸ் வரும்போது கூப்பிட. ஆ சரி சார், ஓ ஆ சரி சார், வாங்க. ஆமாம், நீ ப்ரெஸ் வாங்க.
உலகம் போற்றும் உத்தமர், நாங்களெல்லாம் தெய்வமாக பாவித்து கொண்டிருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அவதூறாக கொச்சையான வார்த்தைகளை பேசி ஒரு புரோக்கர் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய முக்தார் என்ற அந்த நாயை உடனடியாக கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைக்கும்படியாக இன்று நாங்கள் திருநெல்வேலி மாநகர ஆணையாளர் அவர்கிட்ட இன்னைக்கு வந்து புகார் மனு கொடுத்துருக்கோம். சிறந்த 9 ஆண்டு காலம் சிறந்த ஆட்சியை தந்த கல்வி கடவுளாக இன்று உலகமே வியக்கக்கூடிய அளவில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர், உத்தம தலைவரை அவதூறாக பேசிய அந்த திருட்டு நாயை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அந்த நாயை கைது செய்வது மட்டுமல்லாமல் அவன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சேனலை உடனடியாக அரசு முடக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவனை உடனடியாக குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று இன்று நாங்கள் வழக்கறிஞர்களாக ஒன்று கூடி இன்று காவல்துறை ஆணையாளர் அவர்களிடம் மனு அளிக்க வந்துள்ளோம். உடனடியாக அவனை கைது செய்து அவரை குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டும். காமராஜ், வழக்கறிஞர், திருநெல்வேலி.